நயினார் நாகேந்திரன் பேசியிருக்கிறார். அவர் எங்கே இருந்து சென்றார், எத்தனை தேர்தலில் தோல்வி அடைந்தார் என்பது எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு அவர் சொல்லுகிறார், சவால் விடுகிறார், ஒரு வார்டில் கூட ஜெயிக்க முடியாது என்கிறார். நான் அவருக்கு சொல்கிறேன், அவர் எங்கே நிற்கிறாரோ அந்த இடத்தில் டெபாசிட்டை இழக்க செய்வதுதான் நம்முடைய லட்சிய பயணமாக இருக்க வேண்டும். அந்த முடிவுகளை நீங்கள் மேற்கொண்டிட வேண்டும். ஏன்னு சொன்னால், யார் நம்மை பாடம் புகட்டுகிறார்களோ, யார் நம்முடைய காலை மிதிக்கிறார்களோ, யார் நம்மை தவறாக பேசுகிறார்களோ அவருக்கு பாடம் புகட்டுற இளைஞராக இருக்கிற நீங்கள் கொளுத்தெழுத வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் கையில் தான் இருக்கிறார். எனக்கு தெரியும், தேர்தலை தேடிக்கொண்டிருக்கிறார். திருநெல்வேலியில் நிற்க சொல்லுங்கள், நான் நிற்கவில்லை, வேறு இடத்துக்கு தேடிக்கொண்டிருக்கிறார். அவர் தேடிக்கொண்டே இருப்பார். நம்முடைய இளைய தளபதியாக இருக்கிற இளைஞர் எழுச்சி நாயகன் எதிர்கால தமிழகத்தை ஆளப்போகிற vijay அவர்கள் எங்கு வேண்டுமானால் தேர்தல் நிற்பார். நிற்கின்ற இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அவருடைய அவரேதான், வேற யாரும் இல்லை. அவர் முகம்தான் அங்கே தெரியுமே தவிர வேறொன்றும் இல்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.